சிவன் பார்வதியோட திருமணத்தின் போது தேவாதி தேவர்களும் நாரத முனிவருமே வந்துட்டு சிவனை வந்து சன்னியாசி கோலத்தை நீங்க திறந்து நீங்க வந்து திருமண கோலத்துல வந்து இருங்க அப்படின்ட்டு சொல்லி ரொம்பவே வேண்டி நின்றுருக்காங்க. அதற்கு சிவன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா முடியாது அப்படின்ட்டு சொல்லி மறுத்திருக்காரு. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா?
இங்கே வந்து வியாபாரிகள் சங்கம்னு இங்கே இருக்குது, வியாபாரி சங்கம். அவங்க ஆண்டாண்டு காலமாக அவங்க துவங்க காலத்திலேருந்து இந்த கோயிலை மையமாக வச்சு தைப்பூச திருவிழாவை வந்து சிறப்பாக இங்கே கொண்டாடுவாங்க.
Channel 5 Bhakti வழங்கும் திரை யாத்திரை. திரையின் மூலமாக ஆன்மீக ஆலயங்களுக்கு ஒரு யாத்திரை பயணம்.
வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னா திருநெல்வேலியில இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கோவில்ல என்னென்ன சிறப்பம்சங்கள்லாம் இருக்கு, இந்த கோவிலோட வரலாறு என்ன, இங்க இருக்கக்கூடிய மக்கள்கள் கிட்ட இவங்களோட அனுபவங்களை பத்தி நிறைய விஷயம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஏன் கூட வந்து நீங்களும் என்னென்ன வரலாறு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சிவன் பார்வதியோட திருமணத்தின் போது தேவாதி தேவர்களும் நாரத முனிவருமே வந்துட்டு சிவனை வந்து சன்னியாசி கோலத்தை நீங்க திறந்து நீங்க வந்து திருமண கோலத்துல வந்து இருங்க அப்படின்ட்டு சொல்லி ரொம்பவே வேண்டி நின்றுருக்காங்க. அதற்கு சிவன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா முடியாது அப்படின்ட்டு சொல்லி மறுத்திருக்காரு. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? அதை நான் இப்ப சொல்றேன், கேளுங்க. அதற்கு ஈசன் என்ன பதில் கூறினாரு அப்படின்னா, ஈசன் தான் இறைநிலை அடையும் போது தகுந்த காரணம் ஏதுமின்றி எந்த ஒரு ஜீவராசிகளையுமே வந்து நிந்தனை செய்து கிடைக்கும் அனுகூலமோ சந்தோஷமோ இல்லை அப்படின்னா அது மூலமா நான் தனக்கு வரக்கூடிய எந்தவித பிரயோஜனமுமே தனக்கு வேண்டாம். இதனால மட்டுமே தான் நான் வந்துட்டு என்னுடைய ருத்ராஜையை வந்து அணிகலனாகவுமே சாம்பலை வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு அலங்கார வஸ்துக்களாகவும், இது மட்டும் இல்லாம முக்தி அடைந்த புலியோட தோலை வந்து ஆடைகளாகவும் நான் வந்து அணிஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்கிறாரு. இதன் காரணமாகத்தான் தேவர்களும் முனிவர்களும் சிவனை வந்துட்டு மகாதேவர் அப்படின்னு கூறுறாங்க அப்படின்ட்டு சொல்லப்படுது.
ஆளோடும் உடனாகிய ஒருவன் உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணாந்தன்ன அருவி தீரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. புந்திய கதிரோன் ஒளி விழகும் விரிசாரல் அம்புந்தி முயையிலெய்தவன் அண்ணாமலையதனை கொம்புந்து வகுயிழாடு வகுளிர் காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே.
தவமே. ஏன் ஒரு பாட்டுல பிடிக்க
இந்த ஊரில் வந்து அம்பாசமுத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கோயிலுக்கு வந்து பெரிய கோயில்னு பேர். ஏன்னா இருக்கிறதுலே பெரிய கோயில் வந்து இதுதான். அதனால் சாதாரணமாக இந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்டோம் அப்படின்னா பெரிய கோயில்னு தான் இந்த கோயிலை சொல்லுவாங்க. இந்த கோயிலுடைய கோபுரம் இருக்குது. அந்த கோபுரத்தினுடைய அஸ்திவாரம், அந்த முதல் கட்ட இது வந்து கர்நாடகா கட்டடக்கலையோட அந்த இது கட்டப்பட்டிருக்கு. அதாவது ஒரு கர்நாடகாக்காரருக்கு நீதி கிடைச்சதுனால கட்டி கொடுத்ததாக இருக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய நிறைய பேருடைய முயற்சியினாலையும் ஏற்கனவே வந்து இங்கே அறங்காவலராக இருந்த திரு வாசுதேவராஜா அப்படின்னு இருக்கிறாங்க. அவர் வந்து தன்னை முழுமையாகவே வந்து இந்த பணிக்காக அர்ப்பணிச்சுட்டு தன்னுடைய சுயமாக அவருடைய சொந்த தொழிலையெல்லாம் விட்டுட்டு முழுக்க முழுக்க இந்த கோபுரம் கட்டுறதுக்காக முழு வீச்சோட பொதுமக்களை எல்லாரையும் ஒன்று திரட்டி அவங்கள ஒருங்கிணைச்சி, அது மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் போய் பல்வேறு பேர்கிட்ட இருந்து நிதி உதவி பெற்று இந்த கோபுரத்தை கட்டி முடிச்சிருக்காங்க. இதுக்கு உண்டான கலசம் உட்பட அனைத்துமே வந்து அவருடைய தலைமையில் இருந்தக்கூடிய குழு வந்து சிறப்பாக பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ கும்பாபிஷேகத்துக்காக அரசாங்கத்தினுடைய தேதிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். அது வந்ததுன்னா கும்பாபிஷேகமும் நடந்து முடிஞ்சிடும்.
ஏன் இந்த கோயில்ல பரிகாரங்கள் என்ன மாதிரியான பரிகாரம்? குழந்தை பேரு.
இங்கே வந்து வியாபாரிகள் சங்கம்னு இங்கே இருக்குது, வியாபாரி சங்கம். அவங்க ஆண்டாண்டு காலமாக அவங்க துவங்க காலத்திலேருந்து இந்த கோயிலை மையமாக வச்சு தைப்பூச திருவிழாவை வந்து சிறப்பாக இங்கே கொண்டாடுவாங்க. அது மட்டுமல்லாமல் இது ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்கு. இதற்கு நேர் கீழே வந்து ஒரு படித்துறை இருக்குது. அது பேரே வந்து காசிநாத சுவாமி படித்துறைன்னு தான் பேர். இந்த ஊரில் இருக்கக்கூடிய அல்லது இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்கள்லையும் இருக்கக்கூடிய அனைத்து கோயில்கள்லையும் எல்லா திருவிழாவுக்கும் இந்த தீர்த்த கட்டத்திலிருந்து தான் தீர்த்தம் வந்து கொண்டு செல்கிறது வந்து இந்த இன்னைய வரைக்கும் ஒரு நடைமுறையாக இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து கோயிலுமே இந்த கோயிலை மையமாக வச்சே தன்னுடைய அனைத்து திருவிழாக்களையும் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
மாதவிடாய் காலத்தில் பெண்கள் கோயிலுக்குள் நுழையலாமா? மாதவிடாய் காலத்தில் பெண்கள் கோவிலில் பிரவேசிக்கவோ தரிசனம் செய்யவோ கூடாதென்று ஆண்கள் கூறினால் அவர்களை பெண்களை எதிர்ப்பவர்கள் என்று கருத வேண்டாம். இந்த நாட்களில் பெண்களுக்கு தனியறையும் படுக்கையும் அளித்திருந்த முன் தலைமுறை அந்நாட்களை அசுத்தத்தின் நாட்களாக கருதியிருந்தனர். இந்நாட்களில் பெண்கள் கோயில் தரிசனம் என்ன, வீட்டின் முன்பக்கம் வருவதும் தூய மூலிகை செடிகளின் பக்கம் வருவதும் கூட தடை செய்யப்பட்டு வந்தது. சபரிமலை போன்ற கோவில்களில் தரிசனத்திற்காக விரதம் பூண்டிருக்கும் ஆண்கள் வீட்டிலுள்ள பெண்களின் மாதவிடாய் காலத்தில் தங்கள் உணவை வீட்டிற்கு வெளியில் சுயமாக தயார் செய்து உண்பதும் வழக்கமாயிருந்தது. மாதவிடாய் காலத்தில் பெண்கள் உடல் வெப்பம் மாற்றமடைகின்றது. இந்நேரங்களில் கோயில் தரிசனம் செய்தல் இந்த வெப்ப மாற்றம் காரணமாக தேவ பிம்பத்தையும் பாதிக்கும். ஜீவசக்தி நிறைந்த தெய்வீகத்திலும் இந்த மாற்றம் நிகழாமல் இருக்கவே மாதவிடா நாட்களில் பெண்கள் கோயிலுக்குள் நுழையலாகாது என்று கூறுவது. பட்டுப்பூச்சிகளை வளர்க்கும் இடத்தில் மாதவிடாய் கொண்ட பெண்கள் சென்றால் அதன் புழுக்கள் மாண்டு போவதாக விஞ்ஞானம் நிரூபித்திருக்கிறது. அதாவது சிறு வெப்ப மாற்றமும் இப்புழுக்களை பாதிக்கின்றது என்று புரிந்து கொள்ளலாம். தன் உடலில் பட்டு நூலை உருவாக்கி வலைகளை உண்டாக்கி அதனுள் சமாதி இருக்கும் புழுக்களைப் போலவே கோயிலை பொறுத்தவரை இறையின் நிலையும் இவ்வாறு திவ்ய ஜீவ சக்தியை பாதிக்காமல் இருக்கவே இத்தடை விதிக்கப்பட்டுள்ளது. இன்றைய நிகழ்ச்சியில நம்ம ரொம்பவே அற்புதமான கரைபுரண்டோடும் தாமிரபரணி ஆற்றை பத்தியும் காசி விஸ்வநாதரை பத்தியும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதை இங்க இருக்கக்கூடிய மக்களுமே வந்துட்டு நம்மளுக்கு இங்க இருக்கக்கூடிய ஆலயத்தோட சிறப்பம்சங்கள் எல்லாத்தையுமே சொன்னாங்க. இந்த தகவல் உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புறேன். இதே மாதிரி மற்றொரு ஆலயத்துல மற்றொரு தகவலோட உங்க எல்லாரையுமே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.